அந்த ஸ்டார்டிங்லேருந்து அடிச்சுன்னு அப்படியே வந்தது. அது வந்து எண்பத்தி மூணில் ஊந்த செவுரு. இது வரைக்கும் வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, இப்படி நிற்கிறாங்க, இப்படி வராங்க. இந்த குப்பையை அவ்வளோ நாளாக நான் சொல்லியிருக்கேன், கோயிலாண்டா ஒரே நாற்று எடுக்குது, அந்த குப்பையை எடுங்க, எனக்கு கிளியர் பண்ணி கொடுங்கன்னு. எல்லா அதிகாரம் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. பகலை வந்தனால தப்பிச்சுதுங்க. இதே நைட்டு வந்து தண்ணி வந்ததுன்னா இந்த ஜனங்க எங்கே போகும்?
சாரதி நகர் மணி தெருவில் ஒம்பது வார் மூணுலேருந்து நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த சுவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டினது, ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தடவை விழுந்தது. அப்போத்துலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கோம். இது வரலும் சரியான ரெஸ்பான்ஸே கிடையாது. இது வரலும்
இப்போ இப்போ எத்தனை எப்போ எத்தனை மணிக்கு விழுந்தது சவரு?
இப்போ கரெக்டாக ஒரு நாலு மணி எக்ஸாக்டாக வந்து
இல்லப்பா, ஒரு மணி வந்து நான் தான் தூங்கலப்பா.
ஆ, இப்போ இப்போ நீங்க எல்லாம் நிற்கும் போது ஒரு சவரு.
இப்போ இப்போ ஏழு மணிக்கு விழுந்தது.
வந்தது ஆறு மணிக்கு.
ஆ, நீங்க எல்லாம் கண்ணு முன்னாடி இங்க நிக்கிறப்ப.
இங்கே பக்கத்துலேயே தான் நிற்கிறோம்.
சரி, தண்ணி அதிகமான அந்த தண்ணி ஏரியாக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஃபுல்லாக வருங்க.
இப்போ தான் சார் பாதிப்பு.
அதிக பாதிப்பே இங்கே தான்.
அதாவது வந்து இவ்வளோ நாளாக செவுரு வந்து பாதிப்பு கிடையாது எங்களுக்கு. இவ்வளோ நாளாக செவுரு வந்து பாதிப்பு கிடையாது. செவுரு ஊந்துது, அந்த செவுரு ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அது அந்த ஸ்டார்டிங்லேருந்து அடிச்சுன்னு அப்படியே வந்தது. அது வந்து எண்பத்தி மூணில் ஊந்த செவுரு. இது வரைக்கும் வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, இப்படி நிற்கிறாங்க, இப்படி வராங்க. இது வரைக்கும் இது இந்த கோயிலில் வந்து முயற்சி யாரும் கிடையாது. வரான், பார்க்குறான், பார்த்துடலாம் பார்த்துடலாம். இந்த எம்எம் டபுள் கேர் வந்தாங்க, இதை போட்டாங்க. அவங்க ரெண்டு நாள் வந்தாங்க, அதான் பார்வையிட்டாங்க. கார்பரேஷனில் வராங்க. இந்த குப்பையை அவ்வளோ நாளாக நான் சொல்லியிருக்கேன், கோயிலாண்டா ஒரே நாற்று எடுக்குது, அந்த குப்பையை எடுங்க, எனக்கு கிளியர் பண்ணி கொடுங்கன்னு. எல்லா அதிகாரம் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. பார்த்துலாங்க பார்த்துலாங்க, போகலாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த பக்கம் எட்டி பார்க்கறதே கிடையாது.
இந்த வருஷம் மழை அதிகமா பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செம்பரம்பாக்கத்துல இப்பவே பருவமழை தொடக்கத்துல தொடர்ந்து.
அதான் சார், இப்போ திறந்து விட்டதுனால தான் இப்போ இந்த செவுரு தண்ணி செவுரு ஊந்துது. இல்லைன்னா திறந்து விடாம இருந்தால் செவுரு ஊறத்துக்கு சான்ஸு கிடையாது. ஆனால் இருந்தாலும் விழும், சொல்ல முடியாது. பகல் நைட்டில் பகலை ஊந்துனால தப்பிச்சுதுங்க. இதே நைட்டு வந்து தண்ணி வந்ததுன்னா இந்த ஜனங்க எங்கே போகும்? இப்போ தண்ணி இல்லை, தண்ணி கம்மியானாலும் ஊந்துச்சு. பகலாக இருக்கும், கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும், வந்து ஜனங்க பார்க்குது, உங்ககிட்ட பேட்டி கொடுக்குது. இதே நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஊந்துதுன்னா இந்த ஜனங்க எங்கே போகும்? அது ஃபஸ்ட்டு அது ஃபஸ்ட்டில் வந்து ஏறது வந்து தண்ணி வந்து இங்கே தான் ஏறுது. இது சுயன்ற இடம், இது ஜங்ஷன், இது சுயன்ற இடம். இந்த பெண்டாகி போனால் தான் அந்த பக்கம் தண்ணி போகும். இது இந்த இடத்துல சுயண்டே ஃபஸ்ட்டு ஏறது வந்து இந்த தெருவில் ஏறும் தண்ணி. இந்த தெருவில் ஏறினா தான் அடுத்த தெரு ஃபுல்லாக வரும். ஆனால் எப்படி பார்த்தா நீங்கள் ரெண்டு ஏரி மூணு ஏரி திறந்து விட்டுனா இவ்வளோ ஈக்குவல் தண்ணி வரும். இருபது அடி வரைக்கும். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வரும். முப்பது இன்னும் ஊந்து போச்சு செவுரு. இப்போ இந்த செவுரு ஊந்து போனால் இன்னும் ஜனத்துங்களும் பயம் ஆகிட்டு போச்சு. இப்போ இதுக்கு எதுனா ஒரு வழி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.